ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலையும் நீங்கள் பார்க்குறது இன்னொரு ஸ்பாட்டு. இன்னும் ஒரு சர்ச்சோட ஃப்ரண்ட்டில் தான் இந்த வீடியோ எடுத்துருந்தாங்க, விண்ணைத்தாண்டி வருவாயா. அதோட இன்னொரு ஸ்பாட் இது. ஸோ அந்த சர்ச் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த சர்ச் நேம் வந்து சான் பப்ளிஜோ, இந்த டைட்டிலில் நான் போட்டிருக்கேன். இது வந்து மால்டா, மதீனா மால்டா, அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் காரில் வந்தால் இந்த இடம் இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்தில் நிறைய டூரிஸ்ட் லொக்கேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த சர்ச்சுக்கு வரவங்க அப்படியே இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்தீங்கன்னா அந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயருக்கு நடக்கலாம். அப்புறம் அங்கேருந்து அப்படியே ஒரு 5 நிமிஷம் நடந்தீங்கன்னா வலிட்டா, அதாவது இந்த மால்டாவோட கேபிட்டல், அதோட டூரிஸ்ட்டு லொக்கேஷன்ஸு, பார்லிமெண்ட் எல்லாம் இருக்கும். அங்கேருந்து அப்படியே 5 நிமிஷம் நடந்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான மார்க்கெட் ஸ்ட்ரீட்டு, அப்புறம் அந்த சர்ச்சு, சென்ட் ஜோசப் கத்தீட்ரல் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கேருந்து அப்படியே நடந்தீங்கன்னா அந்த மால்டா ஸ்மால் நேரோ ஸ்ட்ரீட்ஸு அப்படின்னு வழியாக குவரி பே அப்படி நடந்து போகலாம். அந்த ஃபெரி ஷிப்பெல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் நடந்து போகலாம். ஸோ இந்த சர்ச்சு இன்னொரு முக்கியமான ஸ்பாட்டு. நமக்கு டைம் இருந்தனால நான் சர்ச்சுக்கு உள்ளே வந்தேன். இது உள்ளே இருக்க வீடியோஸு, சீனரிஸ் நீங்கள் பார்க்குறீங்க. நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த யூரோப்பில் எல்லா சர்ச்சஸுமே டைம் கிடச்சிச்சின்னா உள்ளே போய் பாருங்கள். ரொம்ப நல்லா ஆர்கிடெக்ட், பெயிண்டிங் அதெல்லாமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. எப்படி இந்த ஹைட்டில் அது அந்த மாதிரி அந்த ஆங்கிளில் இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் பண்ணாங்கன்னே கொஞ்சம் வியப்பாக இருக்கும். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக வரைகிறது பிரச்சனை இல்லை, அப்படி சீலிங்கில் எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டைம் எந்த யூரோப் கண்ட்ரி போனாலும் கத்தீட்ரல், சர்ச்சஸ் போனீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதுவும் பாருங்கள், உள்ளே நான் போயிட்டு வந்தேன், அதுதான் உங்களுக்கு காட்டுறேன். வெளியே வந்து ஒரே நாய்ஸாக இருக்குது. ஏன்னா அவங்க இது சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு எம்டி கிரவுண்ட் இருக்குது. அங்கே வந்து ஏதோ மியூசிக் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க, மியூசிக் ஃபெஸ்ட்டு. அதனால் ஒரே நாய்ஸியாக இருந்தது. சர்ச்சுக்குள்ளே பாருங்கள், ஏதோ ஃபியூ பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. நான் நிறைய எண்டு வரைக்கும் போகல, ஏன்னா நம்ம நிறைய இடத்த கவர் பண்ணணும். அதனால் ஜஸ்ட்டு என்ட்ரன்ஸில் மட்டும் நின்றுட்டு உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறேன். இது வெளியே வந்துட்டேன். இப்போது மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜீசஸோட ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பில்லர், நல்ல ஒரு 4 பில்லர் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஏரியா. இப்போ பாருங்கள், நான் என்ன எடுக்கிறேன். ஸோ நல்ல ஃபோட்டோஸ் எடுக்கலாம். டைம் இருக்கவங்க மால்டாக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த சர்ச்சுக்கு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.